இந்த காணொளியில நாங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி பார்க்க போறோம். அதாவது இலங்கையில் தற்பொழுது நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு பாரிய விபத்து, ஒரு பயங்கரமான விபத்து என்று கூட சொல்லலாம். இன்றைக்கு இலங்கையிலேயே பெரிய ஒரு அதிர்ச்சியை, இலங்கையிலேயே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்திய ஒரு சம்பவமாக இது பார்க்கப்படுகின்றது. அது தொடர்பான காணொளிகளும் தற்பொழுது வந்து பகிரப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த ஒரு விடயம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நான் 2 நாட்களாக காணொளிகள் எதுவுமே போடாத காரணத்தினால என்னால் இதை வந்து உங்களுக்கு தர முடியாமல் இருந்தது. ஆகவே இன்றைக்கு இது பற்றி உங்களுக்கு சொல்லுகின்றேன். இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட அந்த காணொலியில நீங்கள் தற்பொழுது அந்த வழியாக இருக்கக்கூடிய காணொலிகளை பார்க்கின்ற பொழுது அதில் நிற்பவர்கள் வந்து ஒரு நிமிடம் கூட எதிர்பார்த்திருக்கவில்லை. நாங்கள் இப்பொழுது இறந்து விடுவோம் என்பதை வந்து அவர்கள் எந்த ஒரு விதத்திலையுமே ஊகித்திருக்கவில்லை. அது என்னன்னு சொல்றது, கண்ணிமைக்கின்ற நொடிப்பொழுதிலேயே நடந்து முடிவடைந்து வருகின்றது. ஆகவே எங்கே இருந்தாலும் எந்த வேளையிலையுமே நீங்கள் எச்சரிக்கையாகவும் அவதானமாகவும் இருக்க வேண்டும் என்றதுக்கு இதுவும் ஒரு சிறந்த ஒரு உதாரணமாக இருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு காணொலியும் நிச்சயமாக உங்களுக்கு விழிப்புணர்வு சார்ந்ததாகத்தான் அமைய போகின்றது. ஆகவே இந்த காணொலியை முழுவதுமாகவே பாருங்கள். இந்த காணொலியில இந்த விபத்து எங்கு நடந்தது, இந்த விபத்துல இன்னும் சொல்ல போனால் 8 வயது சிறுமி உட்பட மொத்தமாக 7 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு சம்பவம் எங்கு நடந்தது, எப்பொழுது நடந்தது, எவ்வாறு நடந்தது என்கின்ற அனைத்து விவரங்களையுமே நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். நீங்களும் இது மாதிரியான சமூக விழிப்புணர்வு சார்ந்த செய்திகளை தவறாமல் பார்க்கக்கூடியதாக இருக்கும். சரி, இப்போ இந்த விஷயத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது எப்போ நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்றைக்கு முந்தைய தினம், அதாவது ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் வேளையில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. எங்க நடந்திருக்கின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தியத்தலாவை பகுதியில தான் நடந்திருக்கின்றது. 21ஆம் தேதி தியத்தலாவையில் நடைபெற்ற இந்த ஃபோக்ஸ் ஹில் சூப்பர் கிராஸ் எனப்படுகின்ற ஒரு மோட்டார் பந்தய நிகழ்வில தான் இந்த விபத்து நடந்தேறி இருந்தது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இது ஒரு கார் ஓட்ட பந்தய நிகழ்வு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஒரு ஓட்ட பந்தயத்துல பாத்தீங்கன்னா அந்த நிகழ்வை பார்வையிடுவதற்காகவே கிட்டத்தட்ட 1 லட்சம் மக்களுக்கு மேலாக அங்கு கூடியிருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த ஒரு நிகழ்வில, இந்த ஒரு போட்டியில வந்து நிறைய கார்கள் வந்து பங்கு பற்றி இருக்கின்றன. அந்த பங்கு பற்றிய பொழுது பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு கார் ஒன்று அந்த பாதையிலே விபத்துக்குள்ளாகின்றது. விபத்துக்குள்ளான அந்த கார் வந்து அங்கிருந்து அகற்றப்படாமல் அந்த இடத்திலேயே இருக்கின்றது. ஏனைய பந்தயத்தில் ஈடுபட்ட ஏனைய சாரதிகளோ அல்லாட்டி ஏனைய போட்டியை கண்காணிப்பாளர்களோ அதுக்கான சமிஞ்சைகளை கொடுத்த பொழுதும் அந்த போட்டிகள் வந்து நடைபெற்றுக் கொண்டேதான் இருந்தது. இருந்தாலும் அந்த போட்டியின் போது பார்த்தீங்கன்னா அதன் பின்னராக வந்த 2 கார்கள் ஒன்றுக்கொன்று மோதியதுல இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் அந்த ஒரு திடலே, அந்த ஒரு ஓட்டப்பந்தய பாதையே பார்த்தீங்கன்னா முழுவதுமாக ஒரு என்னென்னு சொல்வது, தூசு படிந்ததாக இருந்த காரணத்தினால அது முழுவதுமாகவே அந்த கார்கள் பயணிக்கின்ற பொழுது அந்த இடம் முழுவதுமே தூசு படிந்ததாக மாறிவிடுகின்றது. கண்ணுக்கு உங்களுடைய பார்வை புலனுக்கு வந்து அவ்வளவாக தெரியதில்லை. அடுத்ததாக வருகின்ற வாகனங்கள் கூட தெரியாத வண்ணமாக இருக்கின்ற பொழுது அந்த மோதிய கார் அருகிலே வருகின்ற பொழுதுதான் அதில் இருந்தவர்களால பார்க்கக்கூடியதாக இருக்கின்றதாகவே அவர்கள் உடனடியாக விலத்துகின்ற பொழுதும் அது முடியாமல் உடனடியாகவே அந்த கார் மோதுபடுகின்றது. அந்த மோதுகின்ற வேளையில உயிரிழந்த 7 பேர்ல பாத்தீங்கன்னா 4 பேர் அந்த போட்டி கண்காணிப்பாளர்கள், 3 வந்து அந்த போட்டியை பார்ப்பதற்காக வந்த பார்வையாளர்கள். இந்த பார்வையாளர்களுக்குள்ள வந்து 8 வயது ஒரு பெண் சிறுமி ஒருவரும் தன்னுடைய தாத்தாவுடன் அந்த போட்டியை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றார். ஆனால் அந்த சம்பவத்துல 55 வயதுடைய அந்த சிறுமியினுடைய தாத்தாவும் 8 வயதான அந்த சிறுமியும் கூட உயிரிழந்திருக்கின்றார்கள். ஏனையவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 19 மற்றும் 20 வயதான இளைஞர்கள், அது மட்டுமன்றி 60 மற்றும் 62 வயதுடைய முதியவர்கள் 2 பேர், அது மட்டுமல்லாமல் 32 வயதுடைய இன்னும் ஒரு நபர் என்று சொல்லி மொத்தமாக 7 பேர் வந்து உயிரிழந்திருக்கின்றார்கள். ஐவர் வந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருந்தாலும் மற்ற இருவர் வந்து வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அங்கு சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்திருக்கின்றார்கள். உயிரிழந்தவர்களையும் விட இன்னும் மேலதிகமாக 19 பேர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் காயம் காரணமாக சிகிச்சை பெற்றுக் கொண்டு வருகின்றார்கள். அதிலேயும் இருவர் வந்து இன்னும் அதிதீவிர சிகிச்சையில வந்து வைக்கப்பட்டிருக்கின்றதாகவும் அவர்களுடைய நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இதுல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 11 பேர் வந்து தியத்தலாவை வைத்தியசாலையிலையும் 7 பேர் பதுளை வைத்தியசாலையிலையுமே சிகிச்சை பெற்றுக் கொண்டு வருகின்றார்கள். இந்த ஒரு ஓட்டப்பந்தய நிகழ்ச்சி நடந்தேறி இருக்கின்றது. தற்பொழுது வந்து அதன் பின்னராக வைக்கப்பட்டிருந்த அனைத்து போட்டிகளும் தற்பொழுது வந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பிட்ட இந்த ஒரு போட்டி சம்பந்தமாக நிறைய விமர்சனங்கள் வந்து சமூக ஊடகங்களிலே வைக்கப்பட்டிருக்கின்றது. காரணம், அங்கு எந்த ஒரு பாதுகாப்பு முன்னாயத்தங்களும் மேற்கொள்ளப்படாமல் இந்த போட்டி நடைபெற்றிருக்கின்றது அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்களை பெற்றிருக்கின்றது. ஏனென்றால் 1 லட்சம் பார்வையாளர்கள் பார்க்கக்கூடிய இடம் என்கின்ற பொழுது நிச்சயமாக அவர்களை பார்ப்பதற்கான பார்வையிடுவதற்கான ஒரு பாதுகாப்பு எல்லை என்பது வந்து இருக்க வேண்டும். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் அது ஏற்கனவே அந்த ஒரு கார் வந்து விபத்துக்குள்ளான பொழுது அதனை பார்ப்பதற்காக மக்கள் இருந்த இடத்தை விட இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு வந்திருக்கின்றார்கள். அதன் பின்னராகத்தான் இந்த ஒரு விபத்து நடந்திருக்கின்றது. ஆகவே ஏற்கனவே அவர்கள் இருந்தது போல தள்ளி இருந்திருந்தால் ஒருவேளை இந்த ஒரு உயிர் இழப்புகளை வந்து தவிர்த்திருக்கலாம் என்று நினைக்கின்றேன். இருந்தாலும் அந்த இடத்துல வந்து என்ன மாதிரியான சூழ்நிலைகள் இருந்ததுன்றது வந்து இனிமேல் இருக்கக்கூடிய விசாரணைகளினூடாகத்தான் தெரிய வரும். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த விபத்திலே சிக்கிய அந்த கார்களினுடைய சாரதிகள் இருவரும் பார்த்தீங்கன்னா வைத்தியசாலையில சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த வேளையிலேயே அவர்கள் இருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தற்பொழுது வந்து அவர்களை எதிர்வரும் 30ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கும்படியாக நீதிபதி அவர்களும் உத்தரவிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இந்த ஓட்டப்பந்தயத்தை பற்றி அதாவது இந்த கார் ஓட்டப்பந்தயத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது இந்த ஃபொக்ஸ் ஹில் சூப்பர் கிராஸ் 2024 எனப்படுகின்ற இந்த ஒரு மோட்டார் பந்தய நிகழ்ச்சி கடந்த 5 வருடங்களாக நடைபெறவில்லை. காரணம், ஈஸ்டர் தாக்குதலின் பின்னராக பாதுகாப்பு கருதி இடைநிறுத்தப்பட்டிருந்து அதன் பின்னராக கொரோனா தாக்கம் காரணமாகவும் பின்னராக 5 வருடங்களாக நடைபெறாமல் இருந்தது. 5 வருடங்களின் பின்னராக தற்பொழுதுதான், அதாவது 21ஆம் தேதி அன்றுதான் மீண்டுமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது மீண்டுமாக அந்த போட்டி வந்து நடந்தேறி இருக்கின்றது. இதன் பொழுதுதான் இந்த விபத்தும் நடந்தேறி இருக்கின்றது. ஆகவே 5 வருடங்களின் பின்னர் நடக்கின்றது என்கின்ற பொழுது இதை இன்னும் கொஞ்சம் அவதானமாக எடுத்து அதற்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எல்லாம் மேற்கொண்டு, ஏனென்றால் 5 வருடம் கழித்து நடக்கின்ற பொழுது பார்வையாளர்களினுடைய எண்ணிக்கை சற்று அதிகரிக்கலாம். ஆகவே அந்த ஒரு முன்னாயத்தங்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இந்த போட்டிகளை முன்னெடுத்திருக்கலாமோ என்கின்ற விமர்சனங்கள் வந்து சமூக ஊடகங்களிலே வைக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இனி அந்த 2 சாரதிகளும் வைத்தியசாலையிலிருந்தே கைது செய்து கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள். போலீசாரும் வந்து தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள். ஆனால் என்னதான் இருந்தாலும் விபத்து நடந்தது நடந்ததுதான், போன உயிர்கள் போனதுதான். தற்பொழுது விபத்துக்குள்ளானவர்கள் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அதையுமே நாங்கள் எதுவுமே செய்து மாற்ற முடியாது. ஆனால் இதில் உண்மையிலே என்னடா இன்னொரு குற்றச்சாட்டு இருக்கின்றது, அந்த சாரதிகள் மதுபோதையில் இருந்ததாகவும் ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருக்கின்றது. அது பற்றிய தெளிவான ஒரு விளக்கமும் இனி வருகின்ற விசாரணைகளினூடாக கிடைக்கலாம். ஆனால் இதிலிருந்து நான் உங்களுக்கு சொல்ற ஒரு விடயம், ஏதாவது பண்டிகை காலங்களில் இது வந்து ஒரு சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு, சிங்கள தமிழர் புத்தாண்டை முன்னிட்டு இந்த ஒரு போட்டி நடத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது போன்ற நிகழ்ச்சிகளோ போட்டிகளோ நடைபெறுகின்ற பொழுது அது எந்த ஒரு பண்டிகை காலங்களாக இருக்கலாம், அல்லாட்டி ஏதாவது ஒரு சாதாரண காலங்களாக இருக்கலாம், என்ன போட்டிகள் நடந்தாலுமே நீங்கள் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான ஒரு பாதுகாப்பு எல்லையை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். அங்கு பாதுகாப்பு எல்லைகள் இல்லாவிட்டாலும் நீங்கள் உங்களினுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நீங்கள் அந்த இடத்திலே செயற்பட வேண்டும். இது எல்லாரிடமே இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் தான். என்ன அப்படின்னா, எங்கே ஒரு விபத்து நடந்தாலோ இல்லாட்டி எந்த ஒரு விடயம் நடந்தாலோ அதனை எட்டி பார்ப்பதற்கு, அதனை உடனடியாக பார்த்து காணொலிகள் பதிவு செய்வது என்றது வந்து ஒரு என்னென்னு சொல்றது, ஒரு கலாச்சாரமாகவே மாறிவிட்டது என்று கூட சொல்லலாம். ஆனால் அதனுடைய விபரீதம் எவ்வாறு சென்று முடிகின்றது என்றதை வந்து இதிலிருந்து நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். ஆகவே இனி வருகின்ற காலங்களில் இப்படியான தவறை செய்யாது அனைவரும் விழிப்பாக இருக்க வேண்டும். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்கள் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரியான இன்னொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.